காந்தியடிகள் அரசியல் என்ற எண்ணம் இல்லாதவன் மனிதனாகவே இருக்க முடியாதுன்ட்டார். மனிதனாகவே இருக்க முடியாதுன்ட்டாரு. லெனின் இன்னொரு மடி மேல போய் என்ன சொல்றார்? ஒவ்வொரு மனிதனின் ஒவ்வொரு வார்த்தையிலும் அரசியல் பிறக்குதுன்ட்டார். அது நல்லா கவனிச்சுக்கணும். பிளாட்டோ என்ன சொல்றான்? அரசியல் வேண்டாம் என்று நீ விலகி நிற்கலாம், ஆனால் அரசியல் உன்னை விட்டு ஒருபோதும் விலகாதுங்கிறான். அரிஸ்டாட்டில் என்ன சொல்றான்? அரசியல் வேண்டாம் என்று நீ விலகி நின்றால் யாரை அருவருக்கிறியோ அவன் ஆட்சியின் கீழே வாழ நேரிடும். அதான் இப்ப நேரிட்டுச்சு. உனக்கு உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்ப நீ கற்றவன் இவர் வெற்றிடம் என்றே ஒன்று கிடையாது, காற்று நிரப்பிவிடுங்கிற அம்மா சேத்தும். அப்ப கற்றவர்கள் நிரப்பாத இடத்தை கயவர்கள் நிரப்பிவிடுவார்கள். நீங்கள் படித்தவர்கள் எல்லாம் நமக்கு எதுக்கு பிரச்சனை என்று விலகுகிறீர்கள், அதுதான் நாட்டுக்கே பிரச்சனையாக மாறிவிடுகிறது. நீ ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும். எங்கிருந்து ஒழிப்பாய்? உன் உள்ளத்திலிருந்து ஒழி. நான் ஊழல்.